pasumai vivashayam channel வாங்க. நீங்க மதுரை கடை பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் தான். காஞ்சிபுரத்தில் நதியா அப்படின்ற ஒரு பெண் விவசாயத்தை சந்திக்க வந்திருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 12 சென்ட்ல வந்து கனகாம்பரம் பண்ணிருக்காங்க. கனகாம்பரம் மட்டும் இல்லாமல் இந்த பட்ரோஸ் வந்து ஊடு பயிரை வந்து சாகுபடி பண்ணியிருக்காங்க. அவங்க ஏன் 12 சென்ட்ல பண்ணிருக்காங்க, அவங்க ஒரு 6 ஏக்கர் வச்சிருக்காங்க, ஏன் 12 சென்ட்ல பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வேலையும் செய்யறாங்க, அவங்க டைப்பிஸ்டாங்க. அவங்க என்ன பண்றாங்க, கிடைக்கிற நேரத்துல என்ன பண்றாங்க, காலையில அந்த பூவை பறிச்சு கடைக்கு போட்டுட்டு அதுக்கடுத்து வேலைக்கு போயிடுறாங்க. இன்னைக்கு இந்த வீடியோல கனகாம்பரம் சாகுபடி பத்தியும் அதுல ஊடு பயிரை ஏன் பட்டன் ரோஸ் ஏன் பண்ணாங்க அப்படின்றத பத்தியும் உண்மையிலேயே வந்து விவசாயம் அவங்களால பண்ண முடியுதா அப்படின்னு பல கேள்விகளை வந்து நம்ம இப்போ அவங்கள்ட்ட கேட்க போறோம். அதுக்கு நதியா அம்மா என்ன மாதிரி பதில்கள் சொல்றாங்க அப்படின்றத இந்த வீடியோ நம்ம பார்க்கலாங்க. அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கம் சார்.
உங்க பேர் ஊர் சொல்லுங்கம்மா.
என்னுடைய பேர் நதியாங்க.
என்ன ஊரும்மா?
நான் மாரிமங்கலம்.
பிறந்ததே இங்கே தானே?
இல்லை, நான் காஞ்சிபுரம்.
ஆ ஆ
கொடுத்தது மாமியார் வீடு இங்கே மாரிமங்கலம். மாரிமங்கலம் இப்போ கழனி வரைக்கும் குப்பத்தில் இருக்கு. அதனால இங்கே பயிர் வைக்கிறோம் நாங்கள்.
எத்தனை ஏக்கர் நிலம் இருக்குமா உங்களுக்கு?
6 ஏக்கரா இருக்கு.
6 ஏக்கர்ல என்னென்ன பயிர் பண்ணிட்டு இருக்கீங்க?
நெல் பயிர், மல்லிப்பூ தோட்டம், கனகாம்பரம் செடி, இடையில ஏதாச்சும் கலகா அந்த மாதிரி உளுந்து அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி பயிர் செய்வோம்.
ஆ ஆ ஆ பயிர் பண்ணிட்டு இருக்கீங்க. என்ன படிச்சீங்க நீங்க?
நான் பிலிட்டு தமிழ் முடிச்சிருக்கேன், டைப்பிஸ்ட். இப்போ ஒர்க் பண்றேன்.
லிட்ரேச்சர், பி லிட்ரேச்சர் படிச்சு இப்போ.
ஆமாம் ஆமாம், கரஸ்ல தான் முடிச்சிருக்கேன்.
ஆ ஆ
ஆக்சுவலி நான் டைப்பிஸ்டராக ஒர்க் பண்றேன் பேரம்பாக்கத்தில்.
ஓ, அதுவும் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், லீவு.
சரி, நீங்க சனிக்கிழமை லீவுனால இங்கே பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்
சரி, நல்ல விஷயம் தான். விவசாயம் வேணாம், விவசாயத்துல இருக்கிறவங்க விவசாயம் வேணாம் ஓடி போயிடுறாங்க. கிடைக்கிற கேப்ல விவசாயம் பண்ணுறீங்க, உண்மையிலே வந்து ரொம்ப சந்தோஷம். சரி, இது உங்க நிலம் தான் இது. இந்த நேரத்துல கனகாம்பரம் பண்ணிருக்கீங்க.
ஆமாம்
அது கனகாம்பரம் தான்.
ஆமாம், கனகாமரம் இடையில பட்டன் ரோஸ் வச்சிருக்கோம்.
சரி, அதை பத்தி நம்ம பேசுவோமா?
ம்,
சரி, ஓகே. உங்களுக்கு வந்து விவசாயம் புதுசு கிடையாது.
ஆமாம்,
சரி, இப்போ இந்த கனகாம்பரம் எத்தனை வருஷம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஒரு 8 வருஷமா வச்சுன்னு செடி.
சரி, இப்போ கனகாம்பரம் சாகுபடி பண்ணால் முதல்ல நிலத்தை என்ன பண்ணணும்?
நல்லது.
இப்போ கனகாம்பரம் சாகுபடி பண்ண போகிறோம் அப்படின்னு நிலத்தை முதல்ல என்ன பண்ணணும்?
அதான் தண்ணி நல்லா புழுது எடுத்துட்டு நல்லா புல்லு இல்லாம ஓட்டி வச்சுட்டு ஆடி மாசம் நாற்று வரும். ஆடி மாசம் சீசன்ல தான் செடி நடுவோம்.
அது ஏன், என்ன காரணம்?
என்ன காரணம்னா வெயில் சீசன்லாம் நட்டோம்னா அந்த ஓவர் அனல் இது ஹீட்டு இதுனால எந்த செடி நட்டாலும் வராது.
அப்படி இல்லை, வெயிலில் தான் நான் மல்லிப்பூலாம் வரும்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
அது வரும், நடுறது மட்டும் ஆடி மாச சீசன்ல தான் நடணும்.
ஓ, ஓ, நடுறது சொல்றீங்க.
நம்ம மழை சீசன்ல பூமி குளிர்ந்து இருக்கிறதுனால அப்பதான் நடுவோம் நாங்க.
ஆ
ஆடி மாசம் தான் இது. ஆடி மாசம் நட்ட செடி தான் இப்போ.
சரி, இப்போ ஆடி மாதம் நடுறது.
ஆடி மாசம் நட்ட செடி அதுதான். இந்த மாதிரி களை நட்டுட்டோம்னா இந்த மாதிரி 45 நாள் கழிச்சு தான் பூ விடுவோம். இந்த மாதிரி 2 மாசம் கழிச்சு.
சரி, இப்போ நடும்போது கண்ணு எங்கேருந்து வாங்கிட்டு வந்தீங்க நீங்க? சொல்லுங்க.
நாத்து கும்பகோணம் சைடு பண்ருட்டில இருந்து எடுத்துன்னு வருவாங்க.
ஏன் இங்கெங்கேயும் நாற்று கிடைக்கலையே?
இங்க பண்ணையிலயும் தராங்க நாத்து. எங்களுக்கு மோஸ்ட்லி அங்கிருந்து தான் நாங்க நாத்து வாங்குவோம். 5 ரூபாய் சொல்லுவாங்க ஒரு நாத்து கொடு, ஒரு நாத்து ரேட்டு.
அதான். சரி, எத்தனை சென்ட்ல அது பண்ணிருக்கீங்க?
இது 12.5 சென்ட்.
12 சென்ட்ல பண்ணிருக்கீங்க. சரி, இது சைஸ் எதனா இருக்கு? அடி இல்லை, இவ்வளோ அடியில் என்ன அடியில்
ஆமா, ஒரு 2 அடிக்கு ஒரு 1.5 அடிக்கு ஒரு இது வச்சிருக்கோம் கேப்.
ஏன் என்ன காரணம் அவ்வளோ கேப் வேணுமா?
ஆமா, செடி இப்ப பெருசா ஹைட்டா வரும், ஹைட்டு கூட வரும். அதனால கூடாரமா வளரன்றதுக்காக இவ்வளவு கேப் விட்டுருக்கோம் நாங்க.
செடி பெருசாகிட்டா செடி நடும் போது எதனா விஷயங்கள் எதனா பண்ணீங்களா? மண்ணுக்குள்ள எதனா போடுறது எதுவும் தேவையில்லையா அதுக்கு?
அதெல்லாம் எதுவும் இல்லை, கொம்பு வச்சு அடையாளம் வச்சுட்டு அப்படியே நட்டு வச்சுருவோம், அவ்வளவுதான்.
சரி, அதுக்கப்புறம் என்ன வேலைகள் பண்ணணும்? நட்ட பிறகு தண்ணி.
நட்டுட்ட பிறகு அதான் ஈரப்பதம் இல்லைன்னா அதுக்கப்புறமா தண்ணி பாசுவோம்.
சரி,
ஒரு 45 2 மாசம் மினிமம் பூ வராம அந்த அரும்பு வரும் பாத்தீங்களா, இதெல்லாம் கிள்ளி போட்டுருவோம்.
ஏன் என்ன காரணமா?
செடி நல்லா வளரணும் இல்லைங்களா?
அதுக்காக கவாத்து மாதிரி அது.
குழந்தையில குட்டியாவே இருந்தோம்னா பூ விட்டுட்டோம்னா செடி வளராது, அதுக்கு ஸ்ட்ரென்த் அந்த அளவுக்கு இருக்காததான்.
அதுக்காக இந்த காம்பை எப்பத்துலேருந்து கிள்ள ஆரம்பிப்பீங்க?
அதெல்லாம் இந்த இதெல்லாம் கிள்ளிடுவோம்.
எப்பத்துலேருந்து கிள்ளணும்? அது கிள்ள ஆரம்பிப்பீங்க?
நட்ட உடனேவே அரும்பு வந்துடும், எப்படி இருந்தாலும் செடி ஒரு 10 நாள்லயே கூட வந்துடும் எல்லா இதுலயும்.
நட்டு எத்தனை நாள் ஆரம்பம் வரும்? சரி,
ஆனா நாங்க அரும்பு விட மாட்டோம், கிள்ளி போட்டுருவோம். சுத்தமா கிள்ளி கிள்ளி போட்டுருவோம்.
10ஆம் நாள் கிள்ளி போட ஆரம்பிச்சிருவீங்க.
ஆமா, அரும்பு எப்படி ஒரு ஒரு பூ வந்ததுனாலே கிள்ளி போட்டுருவேன் நானு. போட்டு 2 மாசம் வச்சுதான் பூவே விடுவேன் செடிக்கு. அப்பதான் பூ பறிப்பேன் ஃபுல்லா. இல்லைன்னா இந்த குட்டியா வர அரும்பெல்லாம் கீழே எடுத்து போட்டுருவேன் நான்.
அதை விட்டு என்ன பிரச்சனைகள் வரும்?
செடி ஹைட்டு தாங்காம வளராது, அப்படியே
கொடுக்குற சத்துல அதுக்கு போயிடுமோ? அரும்புக்கு போயிடும். சரி, வளர்ச்சி இருக்காதோ?
வளராது அந்த அளவுக்கு. நல்லா இது என்னன்னா ஒரு 2 வருஷத்துக்கு வரைக்கும் தாங்கும் செடி. இப்ப நம்ம உடனே அந்த செடி பூ அரும்பு விட்டுட்டோம்னா அந்த அளவுக்கு வளராது.
வளர்ச்சி இருக்காது.
ஆமா, வளர்ச்சி இருக்காது.
அதனால கிளம்பி விட்டுருங்க.
ஆமா, கிள்ளி விட்டுருவோம். 2 மாசம் கழிச்சுதான் தோட்டத்திலேயே பூ பறிச்சு ஏத்துவோம்.
2 மாதம் கழிச்சு அதில் மகசூலே வரும்.
ஆமா,
சரி, என்ன மாதிரி அதுக்கப்புறம் உரங்கள் எதனா அதுக்கு கொடுப்பீங்களா?
உரங்கள் போடுவோமே.
என்ன மாதிரி உரங்கள் கொடுக்குறீங்க?
16 16 DAP.
அது எப்படி கொடுக்கணும்?
செடிக்கு இப்படி கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே வச்சிருவோம்.
எத்தனை மாதத்துக்கு ஒரு தடவை கொடுக்கணும்?
தண்ணி பாயறது ஒரு 2 டைம் பாயுதுன்னா 3வது முறைக்கு மருந்து போடுவோம்.
எத்தனை நாளைக்கு ஒரு தடவை தண்ணி இது கொடுப்பீங்க? இதுக்கு
வாரத்துல ஒரு நாள் இதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு 4-5 நாள் கழிச்சு கூட.
வாரத்தில் ஒரு நாள் கொடுத்தா போதுமா? அது
சீசன் இப்ப மழை காலம்னா ஒரு வாரம் கூட தாங்கும் ஈரப்பதம். அப்படி வெயில் காலம்னா 2 நாள் தான் தாங்கும், 3வது நாளே தண்ணி விடுற மாதிரி இருக்கும்.
ஓகே. கார்த்திகை மாதம் கொடுக்குறீங்க,
அந்த மாதிரி அதுக்கேற்ற மாதிரி 3 நாள். இப்ப 6 நாள் கழிச்சு 10 நாளைக்கு ஒரு முறை மருந்து போடுவோம்னு வச்சுக்கோங்களேன். மருந்து போட போடதான் கொஞ்சம் நல்லா இதுவாகும்.
அப்போ தான் கொடுப்பீங்க.
பூ அரும்பும் நிறைய கட்டும், அரும்பும் நிறைய கட்டும்.
அப்போ தண்ணியும் சேர்த்து கொடுத்துருவீங்க.
ஆமா ஆமா, பூ நிறைய
அப்போ தண்ணியும் சேர்த்து கொடுத்துருவீங்க. சரி, இதில் பூச்சி நோய் தாக்குதல் எதனா உண்டா? இல்லை என்ன மாதிரி பூச்சிகள் வரும்?
இருக்கு.
இது பூச்சி நோய் என்ன வரும்?
அந்த பச்சை கலர்ல பூச்சி புழு இருக்கும், அதுதான்.
புழுவா?
அதுக்காக மருந்து அடிப்பாங்க.
என்ன மாதிரி மருந்து எது கொடுக்குறீங்க?
மருந்து பேர் தான் தெரியல எனக்கு.
சரி, ஓகே. அதுக்கு வந்து மருந்து கொடுத்துருவீங்க.
ஆமா,
வேற நோய் எதனா வருமா அதில்?
வேற நோய் அந்த வெள்ளை வெள்ளையா வரும், அதே சொல்லுவாங்க. இலை சுருட்டிடும். வெயில் சீசன் ரொம்ப அதிகமா இருந்தா இலை சுருட்டி இது இந்த மாதிரிலாம் இருக்கு பாத்தீங்களா. இதுவும் ஒரு நோய் தான், இலை சுருட்டிடும்.
சரி, அதுக்கு என்ன மாதிரி தீர்வு பண்ணுவீங்க? அதுக்கு என்ன பண்ணுவீங்க?
அதுக்கும் மருந்து தான் அடிப்போம்.
மருந்து அடிப்பீங்க.
ஆமா, மோஸ்ட்லி அக்ரி யாருன்னா வந்தாங்கன்னா பார்த்தாங்கன்னா இந்த மருந்து அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுப்பாங்க.
சரி, நீங்கள் எத்தனை வருஷமா எப்படி
அந்த மாதிரி இப்போ வருவாங்க வருவாங்க வந்து பார்ப்பாங்க மோஸ்ட்லி எல்லாருமே.
அக்ரி ஆஃபீஸ்ல வருவாங்க, கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல வருவாங்களோ, வந்து பார்க்குறாங்க. அவங்க ஆலோசனை தராங்களோ?
ஆமா தராங்க.
ஆலோசனை தர்றாங்க, அதெல்லாம் உபயோகமாக இருக்காது.
இருக்கும்.
சரி, ஓகே. சரி, உங்க இந்த செடி கனகாமர செடியில் பார்த்தா அந்த ரோஸ் நட்டுருக்கீங்க, என்னது இது?
Button rose.
Button rose.
ஆமா, இந்த காகட்டம் பூ சொல்லுவாங்க. மல்லி மல்லி கூட இடையில வச்சு கட்டுவாங்க.
ஆமாம் ஆமாம். ஆ
இப்பதான் இடையில இப்ப புதுசாதான் இந்த செடியை கண்டுபிடிச்சி இது பண்ணிருக்காங்க.
வைக்கலாம். இது வைக்கலாம் உங்க ஐடியாவா இல்லை
அதுக்கு முன்னாடி அதுதான் பண்ணையில தான் கொடுத்தாங்க ஃப்ரீயா.
இல்லை உங்க ஐடியாவா? நடுவில் கூட போயிடப்பா உங்க ஐடியாவா?
வச்சா வைக்கலாம், இவ்வளவு கேப் இருக்கு, சரி சப்போஸ் இந்த செடி இப்போ எடுக்கிற மாதிரி இருந்தேன்னா கூட இந்த செடி வரும்ல பூவு, அதனால சரி இடையில இவ்வளவு கேப் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு 300 நாத்து நட்டு இருக்கும்.
ஆ ஆ. ம் ம் ம். இது நட்டு எத்தனை நாள் ஆச்சு? இது
இது ஒரு 2 மாசம் ஆகுது.
பூ பறிச்சு விற்க ஆரம்பிச்சுங்க. அதுவும் இது நல்ல விலை கிடைக்குது அதுக்கு.
போட்டு அனுப்பிட்டோம். இது அதான் இந்த நவம்பர் டிசம்பர்ல ரேட்டு போகும். இப்பெல்லாம் கம்மியா தான் இருக்கும். ஏன்னா அந்த காகட்டு பூ ரேட்டு அதை கூட வச்சு கட்டினோம்னா அதுக்கு அந்த பூ விற்கும் போது இது கொஞ்சம் ரேட் போகும். ஒரு கிலோ 800 ரூபாய் அந்த மாதிரி கூட போகும் அப்போ நவம்பர் டிசம்பர் சீசன் அப்போ.
அது தெரிஞ்சு நீங்கள் பண்ண அப்படியா?
இப்பெல்லாம் 100 ரூபாய் அந்த மாதிரி தான் போகும் ஒரு கிலோவே.
அதனால இதை பண்ணிட்டு இருக்கீங்க. இது நான் எங்கே பண்ணையில் கொடுத்தாங்க?
ஆமா
இலவசமாக கொடுத்தாங்க அது?
ஆமா ஆமா.
அப்படிங்களா? இலவசமாக கொடுக்குறாங்களா?
பட்டாச்சிட்டா கொடுத்தாங்கன்னா அது நாத்து வந்தோன்னா இந்த மாதிரி அக்ரி எப்படி கொடுத்து அவங்க வந்து எப்படிலாம் பூக்குது அப்படின்னு அவங்களும் வந்து பார்ப்பாங்க.
ஓ அப்படியா? இப்போ நான் அரசாங்க சைடில் நிறைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும்.
ஆமா. கிடைக்கும்.
சரிங்க. இப்போ இது அறுவடை அப்படின்னும் போது எப்போ நல்ல அறுவடை வரும் கனகாம்பரத்தில்?
கனகாம்பரம் மோஸ்ட்லி பூக்கும்.
பூக்கும்
3 நாளைக்கு ஒரு முறை பூ பறிப்பேன் நான்.
வருஷம் ஃபுல்லாக இருக்குமா அது? வருஷம் ஃபுல்லாக அறுவடை வரும்.
பறிப்பேன் வருஷம் ஃபுல்லாவே.
ம். சரி, அறுவடை பண்ணிட்டீங்க. விற்பனை அப்படிங்கும்போது எங்கே எடுத்து போய் விற்பனை பண்ணுறீங்க?
நான் காஞ்சிபுரம் தான் மோஸ்ட்லி பூக்கடை சத்திரம் அனுப்புவோம்.
எவ்வளோ கிடைக்கும் அந்த 12 சென்ட்டில் உங்களுக்கு?
இதுல 1 கிலோ வரும் இந்த 12 சென்ட்ல. இன்னும் செடி கொஞ்சம் நிறைய வந்ததுன்னா 2 கிலோ மினிமம், ஒரு 5 கிலோ கூட வர்றதுக்கு. செடி கொஞ்சம் நிறைய வளர்ந்துட்டா அரம் நிறைய இதாச்சுன்னா 5 கிலோ மினிமம் வரும்.
ஒரு 5 கிலோ 5 கிலோ கூட கிடைக்கும். அந்த 12 சென்ட்லேயே கிடைக்கும் அப்படின்றீங்க.
ஆமா ஆமா.
சரி, நீங்கள் ஏன் கம்மி சென்டர் பண்ணீங்க? நிறைய பண்ணிருக்கலாம். அது பெரிய.
இல்ல இல்ல, ஜாப் போறதுனால எனக்கு போதும். 3 நாளைக்கு ஒரு முறை இதை நான் 9 மணிக்குள்ள பறிச்சு பஸ்ல போட்டு அதுக்கப்புறம் என் ஒர்க்குக்கு போயிடுவேன் நான்.
ஓ அப்படிங்களா?
ஆமா, அதுக்காக தான்.
அதுக்காக 12 சென்ட் ஒரு ஆள் மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
மெயின்டைன் பண்ணலாம்.
சரி, இதுதான் முதல் தடவையாக நீங்கள் கனகாரம் பண்ணது. கனகாரம் பல வருஷம் பண்ணிட்டு இருக்கீங்களா?
பல வருஷமா கனகாமரம் தான் வச்சுன்னு இருக்கேன் நான். 3 நாளைக்கு ஒரு முறை நம்மளால, ஏன்னா குழந்தைங்க, ஏன்னா பஸ்ஸு தினமும் எடுத்துட்டு போக முடியாதுல்ல, பஸ்ஸு போடுறதுக்கு இதுதான் கரெக்டா இருக்கும். மல்லிலாம் தினமும் பறிக்கணும். இது 3 நாளைக்கு ஒரு முறை போதுன்ற மாதிரி நான் வச்சுன்னு இருக்கேன் செடி இப்போதைக்கு.
இது 3 நாளைக்கு ஒரு தடவை.
சரிங்கம்மா. அப்போ இது வந்து
நான் ஒரு ஆள் மெயின்டைன் பண்ணணும்னா இவ்வளவு போதுன்ற அளவுக்கு.
தேவையான வருமானம் கிடைக்குது.
ஆமா, ஏதோ ஆமா போதும்.
அதனால இது வந்து லாபகரமாக தான் இருக்குது உங்களுக்கு. ஒரு ஆள் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம்.
ஆமா,
ஒரு ஆள் 12 சென்ட் தான் பண்ண முடியுமா, இல்லை ஜாஸ்தி பண்ண முடியுமா?
ஜாஸ்தி கூட பண்ணலாம், வீட்லயே இருந்தோம்னா பண்ணலாம். நான் ஒர்க் பண்றதுனால போதுன்ற மாதிரி இந்த அளவுக்கு நட்டு இருக்க செடி, அவ்வளவுதான்.
கண்டிப்பாக. ஒரே கேள்வி, இந்த கனகாம்பரம் எத்தனை வருஷத்துக்கு மகசூல் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிடுங்க.
2 வருஷம் மினிமம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? செடி பிடிங்கி போட்டுக்கலாம்.
ஆமா, செடி பிடிங்கி போட்டு திரும்பி உளுந்து இந்த மாதிரி ஊடு பயிர் எதனா ஒரு பயிரை நட்டுட்டு, நான் போன வருஷம் இங்க வச்சுன்னு இந்த செடி கனகாமரம் அதே இடத்துல நடக்கூடாது, நட்டா வராது செடின்றதுனால உளுந்து போட்டுட்டு திரும்பி இதெல்லாம் நட்டு இருக்கேன்.
அதுக்கப்புறம் அந்த பயிர் வச்சிடணும். அந்த மாதிரி கிளீனாக.
ஆமா, அந்த மாதிரி பண்றோம்.
சரிங்கம்மா. கேட்டு கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்களை எங்களுக்கு பகிர்ந்தீங்க. உங்கள் வேலையை பொன்னான நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக இவ்வளோ தூரம் வந்து பேட்டி கொடுத்து நிறைய விஷயங்களை எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க. இங்கே பார்க்குற விவசாயிகளுக்கு கண்டிப்பாக வந்து உபயோகமாக இருக்கும். அவங்க விவசாயம் வேண்டாம்னு இதுக்கப்புறம் வேலையும் செஞ்சுட்டு பகுதி நேரமாக வந்து விவசாயத்தையும் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. பசுமை சார்பாக எங்களோட வாழ்த்து நடந்து வச்சுக்கிறேன். நன்றி.
நன்றி.